ரொம்ப நல்லவன். கேட்டா எப்பா எனக்கு எதுவுமே தெரியாது, ஏன் அவ வீட்டுல இல்லாம இருக்காளோன்னு சொல்லிட்டு மொத்த பழியும் தூக்கி என் தலை மேல வைக்க தெரியும். இவன் வேற அடிச்ச அடியில மூஞ்செல்லாம் வீங்கி பஞ்சராவி போக்குதே. எப்போ என்னால முடியல. எங்க போனாவளோ ஒரு கிளாஸ் காப்பி போட்டு தரட்டான்னு கேட்க கூட ஒரு நாதி கிடையாது.
என்ன டீ புலம்பிக்கிட்டு இருக்கா?
எடுத்தா நாலு ஃப்ரீ, நிறைய ஆஃபரா. அப்புறம் அப்படியெல்லாம் ஆஃபர் போடுவாங்க, ரெண்டு எடுத்தா நாலு ஃப்ரீனு. அதெல்லாம் சும்மா யாராவது உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாவ. இல்லட்டி நிஜமாதான். என் கிளாஸ்ல ஒரு பிள்ளை வந்து ஒரு சுடிதார் எடுத்திருக்கா பார்த்துக்க, சூப்பராக இருக்கு பார்த்துக்க. அவ நல்ல கலராக வேற இருப்பாளா, பிங்க் கலரில் ஒன்று எடுத்திருக்கா. அதுக்கு ஃப்ரீ வந்து டார்க் ப்ளூ கலர் சூப்பராக இருக்கு தெரியுமா? சும்மா அவன்கிட்ட ரீல் விட்டுருப்பாளா இருக்கான். இல்லட்டி இன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தா. ஐயோ பார்க்கும்போதே அழகா இருக்குட்டி. நாகர்கோயிலில் நிறைய கடையில் ஆஃபர் போட்டிருக்கானா. அப்படியா? என் கிளாஸ் பிள்ளைங்க எல்லாம் எதுவுமே சொல்லலையே. ஆனா வந்து செய்யட்டா செய்யட்டான்னு கேட்கலுவ, என்னமோ இருக்கு. ம் ராணி கொஞ்சம் உஷாராவே இரு. என்னம்மா யோசிக்கிறிய? வேண்டாம் அக்கா, உங்களுக்கு படிக்க வேண்டிய வேலை இருந்தா போய் பாருங்க, நானே எல்லாம் பாத்துக்கிறேன். ஏமா வேலை செய்யலைன்னா செய்யல செய்யலன்னு சொல்லி காட்டிட்டு இருப்பிய, இப்ப நாங்களே வந்து செய்யணும்னு சொல்லியும் வேண்டாம்னு சொல்றிய. ஆதாயம் ஒன்றும் இல்லாம என் பிள்ளைய வந்து கேட்காதுன்னு எனக்கு தெரியும் மக்களே. ம் ஏன்னா நான் உன் அம்மையாக்கம், புரியுதா?
வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
ஏய் அம்மா, என்ன அடி அடிப்பிச்சு போட்டான்ப்பா மனுஷனா. எப்பா வாட வாட வெரைட்டிலே அடிச்சான். ஊருக்கு மட்டும் ரொம்ப நல்லவன். கேட்டா எப்பா எனக்கு எதுவுமே தெரியாது, ஏன் அவ வீட்டுல இல்லாம இருக்காளோன்னு சொல்லிட்டு மொத்த பழியும் தூக்கி என் தலை மேல வைக்க தெரியும். இவன் வேற அடிச்ச அடியில மூஞ்செல்லாம் வீங்கி பஞ்சராவி போக்குதே. எப்போ என்னால முடியல. எங்க போனாவளோ ஒரு கிளாஸ் காப்பி போட்டு தரட்டான்னு கேட்க கூட ஒரு நாதி கிடையாது.
என்ன டீ புலம்பிக்கிட்டு இருக்கா?
பா வந்துட்டான், எதுவும் பேசாத வசந்தி.
ஏ உன்னதான் கேக்கேன், இப்படியே அனக்க இல்லாம கிடந்துக்கிட்டா நைட்டு சமைக்க வேண்டான்னு பாக்குறியோ?
சொல்லுவியே சொல்லுவியே, ஏன் சொல்ல மாட்டிய? அடிச்சு தூக்கி போட்டுக்கிட்டு நைட்டு சமையல் வேறையா கேக்குது.
ஏன் இதே சாக்கா சொல்லி இப்படியே படுத்துடலான்னு பாக்குறியோ? ஏட்டி உனக்கு பட்டதனமோ ஒரு அடி ரெண்டு அடி தான். உன்னை விரட்டி ஓடி ஓடி என்ன முட்டி ரெண்டா தேஞ்ச மாதிரி ஆயாச்சு.
கொஞ்ச நேரம் கடக்க விடுங்க. ஒரு கடைக்கு போனது இவ்வளோ பெரிய குற்றமாகனு தெரிஞ்சிருந்தா நான் போயிருக்கவே மாட்டேன்.
இங்க பார் வசந்தி, ரொம்ப சீன் போடாத. நீ யாரு எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். ம் இப்படியே சீன் காட்டிட்டு கிடக்காம போ, கிளம்பி போய் சமைக்கிற வேலையை பாரு.
வசந்தி அக்கா, ஏ வசந்தி அக்கா.
இவ வேற இந்த நேரத்துல.
ம் இனி உனக்கு இப்போ ஒரு கொண்டாட்டமா தானே இருக்கும். அதான் உன் கேங்கில் உள்ள ஒருத்தி வந்தாச்சு இல்லையா?
யாரு வந்தாலும் என்னால இப்ப பார்க்க முடியாது. எங்க அடிச்சதுதான் அடிச்சு போங்க. நைட்டுக்கு ஆளுக்கு மூணு மூணு சப்பாத்தியாவது வாங்கிட்டு வாங்கலாம்.
சப்பாத்தி வாங்கி தரேன் சப்பாத்தி. பேசாம வீட்டுல சமைக்கக்கூடிய வேலையை பரட்டி. சப்பாத்தி வாங்கணுமா? சப்பாத்தி இல்லையா?
சரியான கல் நெஞ்சக்காரன் கரையிறானா பாரு.
பட்டாடி ஒன்னு ரெண்டை வாங்கிக்கிட்டு என்ன சீன் பொடியா? ம் அஞ்சு நிமிஷம் தான் பார்ப்பேன். எலும்பல நினைச்சுக்க, அப்புறம் மறுபடியும் முதல்ல இருந்து தான்.
இருக்கு மனுஷன் ஒரு பாசம் இல்லாதவன்ப்பா. ம் இப்படி அடிச்சானே இந்த இழுவ ஒரு நிமிஷம் வந்து பார்த்தாளா?
என் நாலு முடி.
வா சின்ன பொண்ணு வா, நீயாவது நான் இருக்கேனா இல்லையானான்னு பார்க்க வந்தாலே வா.
என்னக்கா படுத்துக்கிட்டு இருக்கிறிய? ம்
கேப்பன என் வீட்டில் ஒரே சண்டை, யாருக்கிட்ட சொல்லிக்கிட்டு கடைக்கு போனா எடுத்தானே. எப்பா இப்பதான் கொஞ்ச நேரத்துமா படுத்திருக்கேன்.
அக்கா எழும்புங்கக்கா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலான்னு வந்தேன். ம் அப்படியே காலை என் தலையில வைங்க.
கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு சின்ன பொண்ணு, வச்சுக்கிறேன். சொல்லு, என்ன முக்கியமான விஷயம்?
அக்கா இப்பதான் டிவி ஆன் பண்ண பார்த்துடுங்க. தீபாவளிக்கு நிறைய ஆஃபர் போட்டிருக்கியா நான் இல்லையாமே?
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கானா? இப்பதான் துணி கடைக்கு போயிட்டு வந்ததுக்கு வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கோம், மறுபடி தீபாவளி ஆஃபர் இருக்கா? நான் எங்கேயும் வரலம்மா. ஏன் உனக்கு வீட்டில் அடி குறவு?
நம்ம மேலெல்லாம் கை வைக்க முடியுமாக்கா?
என்னென்ன சொல்லிய?
கை வாங்கிக்கிட்டு வந்தாவ விட்டு வேணானா? ம் கராத்தையில வேற பிளாக் பெல்ட்டு கொடுத்தேன் பாருங்க. சரியா?
ஓ அதான் இவ்வளோ தம்பா இருந்து பேசுறியாக்கா? எம்மா எம்மா என் வீட்டுக்காரன் சரியா அடிச்சிட்டான் பார்த்துக்க.
சே ரொம்ப அடியாக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, அடினா அடி, அப்படி அடி, என்னால எலும்ப கூட முடியல சின்ன பொண்ணு. வசந்தி அக்கா வா கீதா. வசந்தி அக்கா, என் வீட்டுக்காரங்க நைட்டு மட்டன் எடுத்துட்டு வந்தாங்க பாத்துக்கோங்க, குழம்பு வச்சேன். இந்தாங்க அக்கா, உங்களுக்கு ஒரு கிண்ணில எடுத்துட்டு வந்தேன், சாப்பிடுங்கக்கா. என்ன கீதா சொல்லியா, மட்டன் குழம்பா? ஆமாக்கா, மட்டன் குழம்பு செய்தோடனே உங்க ஞாபகம் தான் வந்துச்சு, அதான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்தேன்க்கா. அப்படியா? சரி கீதா, ரொம்ப thanks Geetha. சரிக்கா, காலையில டப்பாவை கரெக்டா கொடுத்துருங்கன்னா மறந்துடாதீங்க. ம் கண்டிப்பா கீதா. ஆஹா, மட்டன் வாசனை அள்ளுதே. ஐயையோ, இவ வேற இங்கல்ல இருந்தா மறந்து தொலைச்சிட்டோமே. சின்ன பொண்ணு.
என்ன எழும்பவே முடியல, என்ன தூக்கத்துக்கே நாலு பேர் வேணும்னு சொல்லிட்டு கிடந்திய. மட்டன்னு சொன்னோன்னு வில்லு மாதிரி எழும்பி நிக்கிறிய.
வா சின்ன பொண்ணு, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு.
ஆ காமெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னை பார்த்தா காமெடி பண்ணிய மாதிரி தான் தெரியும். உங்களெல்லாம் பார்க்கணும் எடுக்கணும்னு வந்தேன் பத்தியலா. என் வீட்டில் சண்டை போட்ட போறோம் என் புத்திய.
அட சும்மா இரு சின்ன பொண்ணு, இவ வேற.
மட்டன் குழம்புன்னு சொன்னா நான் வாய் வங்காள விரிகுடா வர போயிட்டு வருது, அப்படிதானே? ம்
சும்மா இரு சின்ன பொண்ணு, தமாசா பேசிக்கிட்டு இருக்கா.
நாலு முடி இந்த இழிப்பெல்லாம் என்கிட்ட வேண்டாம் என்ன?
சும்மா இரு சின்ன பொண்ணு, இரு ரெண்டு சப்பாத்தி சுட்டு தரேன். சப்பாத்தியை மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு போயா.
ம் ஏன் எனக்கெல்லாம் வேண்டாம், எனக்கு நான் வீட்டிலேயே செய்து சாப்பிடலாம். உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்க.
இரு சின்ன பொண்ணு, உடனே செய்து தரேன்.
எனக்கெல்லாம் தேவையில்லை.
அப்பாடா போயிட்டா. எங்க எனக்கும் கொஞ்சம் போல தானே கேட்டுருவாளோன்னு பக்கு பக்குன்னு இருந்துச்சு. கிளம்பிட்டா. இன்னைக்கு நைட்டுக்கு இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட வேண்டியதான். ம் சும்மா சொல்லக்கூடாது, கீதா சமைக்கிறது அழகாக தான் சமைக்கிறா. அந்த நேரமே ஃபோன் பண்ணி சொன்னதால கொண்டு வந்திருப்பா. ம் இருக்கட்டு இருக்கட்டு.
இடி தள்ளி நில்லுடி, டிவி மறைக்காத. நீ வாங்கிட்டு தான் சொல்லி தள்ளி நில்லு நீ.
இடி உன் கிளாஸ் பிள்ளையெல்லாம் ஒன்றும் சொல்லலையா?
என்ன சொல்லலையா? நான் காலேஜ் போயிட்டு தான் வந்தேன். என்ன விஷயம் டி?
எட்டி தீபாவளிக்கு இந்த தடவை நிறைய ஆஃபர் போட்டிருக்கேன் கேட்டியா? ஒன்று எடுத்தா ரெண்டு ஃப்ரீ, ரெண்டு எடுத்தா நாலு ஃப்ரீ, நிறைய ஆஃபரா.
போட்டி அப்புறம் அப்படியெல்லாம் ஆஃபர் போடுவ, ரெண்டு எடுத்தா நாலு ஃப்ரீ நீ. அதெல்லாம் சும்மா யாராவது உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாவ.
இல்லட்டி நிஜமாதான். என் கிளாஸ்ல ஒரு பிள்ளை வந்து ஒரு சுடிதார் எடுத்திருக்கா பார்த்துக்க, சூப்பராக இருக்கு பார்த்துக்க. அவ நல்ல கலராக வேற இருப்பாளா, பிங்க் கலரில் ஒன்று எடுத்திருக்கா. அதுக்கு ஃப்ரீ வந்து டார்க் ப்ளூ கலர் சூப்பராக இருக்கு தெரியுமா?
சும்மா அவங்கள்ட்ட ரீல் விட்டுருப்பாளா இருக்கான்.
இல்லட்டி இன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தா. ஐயோ பார்க்கும்போதே அழகா இருக்குட்டி. நாகர்கோயிலில் நிறைய கடையில் ஆஃபர் போட்டிருக்கானா.
அப்படியா? என் கிளாஸ் பிள்ளைங்க எல்லாம் எதுவுமே சொல்லலையே. ஆனா பின்ன இப்ப என் கிளாஸ் குட்டிங்க எல்லாமே ஃபுல்லா சாரி எடுக்கிறதுக்கே இறங்கிட்டாளோ பத்துக்க.
சாரி ஒன்று எடுத்துட்டு சுடிதார் ஒன்று எடுக்கலாம் இல்லையா?
ஆமா பத்தியா, தீபாவளி வேற வரப்போகுது. அம்மா இதை பத்தி நம்மகிட்ட எதுவுமே பேசலையே இன்னும்.
நம்ம அம்மா எப்படி பேசுவாவ? எங்க நம்ம துணி எடுத்து கேட்டுருவோமேனே அம்மைக்கு பக்கு பக்குன்னு இருக்கோம். கேட்கவா போறாவ?
அம்மையா கேட்காம நம்மளா கேட்டா திட்ட லேட்டு செய்வாவ.
எதுக்கிட்டி திட்ட போறாவ? நம்ம அம்மா தானே, கேட்டு பாப்போண்டி.
சரி ஏதோ சொல்லியா. ம் கேப்போம். அம்மா எங்க?
அம்மா அடுப்பங்கரையில தான் இருக்காவ, போய் கேட்போமா?
சரி சரி வா. ஆனா எனக்கு ஏதோ டவுட்டா தான் இருக்கு. நீ நாசுக்கா வந்து என்ன ஏத்தி விட்டு எனக்கு ஏதோ திட்டு வாங்கி தரலான்னு பாக்குறியா எப்படி? இல்ல ஏன் கேட்கேனா, சாதா எட்டி எட்டி வாட்டி பாட்டி தான் கூப்பிடுவா. இப்ப இடையிடையே அக்கான்னு வேற வருது, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. உன்னை நம்பி வரலாமா எப்படி?
ஏன்க்கா எனக்கும் ஒரு ஆசை இருக்க தானே செய்யும். என் அக்காவும் தீபாவளி புது ட்ரெஸ் எல்லாம் போடணும் நீ.
ஐயோ இந்த படம்லாம் வேண்டாம் சங்கீதா. நீ யாரு எப்பேற்பட்ட ஆல்ரெடி எனக்கு தெரியும்.
சரி வா போய் கேட்போம்.
அட்டி வாங்கினானே முடிவு பண்ணியாச்சு. தீபாவளிக்கு முன்னாடி வாங்கினா என்ன, தீபாவளி முடிஞ்ச அப்புறம் வாங்கினா என்ன? வா.
சரி வா வா வா.
ஏ அம்மா, எவ்வளவு நேரம் தான் ஊதியது, தீ பத்தியா பிடிக்குது. எம்மா எம்மா, நேரம் கட்ட நேரத்துல தான் எம்மா டம்மானி. நான் இங்க இருக்க வேலைக்கு குட்டியோட கிடந்த ஏன் டீ? எம்மா எங்க இருக்கிறிய? கூப்பிட்டுட்டே கிடப்பாங்க. ஏமா தீ பத்தி பிடிக்கலையாக்கா? ஆமா மக்களே, எவ்வளோ நேரமா ஊதிக்கிட்டு கிடைக்கும், தீ பத்தே மாட்டேங்குது பத்துக்க. நான் வேணா காஞ்ச வரவு ஏதாவது கிடந்தா எடுத்துட்டு வரட்டாமா? காஞ்ச வரவா? ராத்திரி ஃபுல்லா மழை பெஞ்சிருக்கு, இப்ப எங்கிட்டி காஞ்ச வரவு கிடைக்கும்? நானே இருந்ததை வச்சுதான் கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றினா பத்த வைக்கேன், பத்தே மாட்டேங்குது, போஞ்சு போஞ்சு கிடக்குது. லைட்டா பத்துது, உடனே அணையுது. ஏம்மா நான் வேணா ஊதட்டாமா? நான் ஊதி பத்த வைக்கட்டா? காரியம் இல்லாம வர மாட்டாளோளே. ஏன் மூணு வேலை செய்ய சொன்னாலே செய்ய மாட்டாளுவ, இப்ப என்ன தானா வந்து செய்யட்டா செய்யட்டான்னு கேட்கலுவ. என்னமோ இருக்கு. ம் ராணி கொஞ்சம் உஷாராவே இரு. என்னம்மா யோசிக்கிறிய? வேண்டாம் அக்கா, உங்களுக்கு படிக்க வேண்டிய வேலை இருந்தா போய் பாருங்க, நானே எல்லாம் பாத்துக்கிறேன். ஏமா வேலை செய்யலைன்னா செய்யல செய்யலன்னு சொல்லி காட்டிட்டு இருப்பிய, இப்ப நாங்களே வந்து செய்யன்னு சொல்லியும் வேண்டாம்னு சொல்றிய. ஆதாயம் ஒண்ணும் இல்லாம என் பிள்ளைய வந்து கேட்காதுன்னு எனக்கு தெரியும் மக்களே. ம் ஏன்னா நான் உன் அம்மையாக்கம், புரியுதா? சூப்பர் அம்மா. எட்டி பாத்தியா, நான் அப்பவே சொன்னேன்ல நம்ம அம்மா ரொம்ப பிரில்லியன்ட் நீ. ம் பாரு, கண்டிப்பா என்னமோ என்னால நடக்க வேண்டியது இருக்கு. ஆமா பத்தியா, சூப்பர் டி நம்ம அம்மா. இதுல இருந்தாதானே. ம் ம் நீ ஒன்னொன்னா வந்து கேட்டுட்டு இருப்பாளுவ. எம்மா அக்கா, லட்சுமி உனக்கு கூப்பிட்டா, நான் என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துடுறேன். ம் ராத்திரி எதுக்குமா போறிய? இப்ப வேற அப்பா வருவாவ, இந்த நேரம் ஏன் போறிய? இல்லம்மா ஏதோ அர்ஜென்ட்னு கூப்பிட்டா, நான் கேட்டுட்டு ஒரு எட்டு போயிட்டு ஓடி வந்துடுறேன். ஆ ஒரு இந்த தீய பத்தவை, ஒரு தீ சிங்கரடைய பாத்திரத்தை மட்டும் தேய்ச்சிருமா? ம் ம் சரிம்மா. கண்டிப்பா மழை வர போகுது. ம் இடி அம்மா வர முன்னாடி அம்மா சொன்ன வேலையெல்லாம் செய்து வைப்போம், வந்த பிறகு கேட்கலன்னா. ம் கண்டிப்பா சீக்கிரமா செய்வேனா? சரி சரி.